சம்பளம் வரலாம் கட்ட முடியுமா உங்களால? உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள் உழைச்சாதானங்க சாப்பாடு இருக்கு வீட்டில்.
சாப்பாடு எல்லாம்
அப்போ இன்னைக்கு கவலை எதுவுமே இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இருந்து ஒரு குடும்பம், இஎம்ஐ பிரச்சனை கிடையாது, மளிகை சாமான் பிரச்சனை கூட கிடையாதுங்க. மாவட்ட செயலாளர் வாங்கி போட்டுருவாங்க வீட்டில், எந்த பிரச்சனையும் கிடையாது, எதுவுமே இல்லாம ஒரு குடும்பம் இருக்குங்க அறுபத்தஞ்சுல இருந்து. இப்போ நம்ம இருபத்தஞ்சுல இருக்கோம். என்ன கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள், ஏன்னா ஐம்பது ஆண்டுகள் ஒரு குடும்பம், ஐம்பது அறுபது ஆண்டுகள் ஒரு குடும்பம்.
அறுபது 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 ஆண்டுகள் ஆகும்.
அது வந்து எக்ஸ்டெண்டட். கருணாநிதினா கருணாநிதி தயாளு, சரி ராஜாத்தி, இதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு இல்லை. கருணாநிதி கருணாநிதிக்கு பிறந்தது, அதுக்கு பிறந்தது, இப்படின்னு ஒரு ஆக்டோபஸ் குடும்பம். இந்த ஆக்டோபஸ் குடும்பத்துல எவருமே திறமை கிடையாது. எல்லாமே இந்த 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 மாநிலத்தை சுரண்டி திருடி திருட்டு பணத்தில் வாழக்கூடிய அழுக்கு. சரியா? இப்போ இதை யாராவது கேள்வி கேட்டோமா?
அதை கேள்வி கேட்டால் தான் சார்
எங்கேயாவது இந்தியாவில் எங்கேயாவது சாத்தியமா?
எங்கேயுமே இல்லை.
அப்புறம் இங்க மட்டும்தான் இது சாத்தியமாயிட்டு இருக்கு. இவனுக்கு எப்படி இவ்வளவு சொத்து, இவனுக்கு எப்படி இவ்வளவு பணம் அப்படின்னு யாரையாவது கேட்டோமா? தயாநிதி அழகிரியை கேட்டோமா? அழகிரி பையனை கேட்டோமா? தயா சைபர் பார்க்குன்னு ம மதுரையில் இருக்கே, உனக்கு எங்கேருந்துடா அவ்வளோ பணம் வந்துச்சு? நீ என்னடா, நீ எம்எல்ஏவா இருந்தியா, நீ அமைச்சரா இருந்தியா, நீ யாரடா இருந்த அப்படின்னு நம்ம கேட்டோமா? கேட்கல. சரியா? தமிழரசு அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான், அவன் என்ன படிச்சிருக்கான், அவன் என்ன வேலை பார்த்தான், ஏதாவது நம்ம கேட்டிருக்கோமா? செல்வி எப்படி உனக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கோட்டூர்புரத்துல வீடு கேட்டோமா?
இல்லை.
கேட்கல. அப்போ இவர்கள் எல்லோருக்கும் எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது? கருணாநிதி என்ற ஒற்றை நபர் அமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நியமிக்கப்பட்டார். அதிலிருந்து ஆரம்பிக்குது. அன்னிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த குடும்பத்துல எவனும் உழைச்சது கிடையாது. எல்லாமே சுரண்டி பிழைத்தவர்கள் தான். இப்படி ஒரு குடும்பத்தை பார்த்திருக்கீங்களா? உலக வரலாறுல பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்க மாட்டீங்க. அப்ப இதைத்தான் நான் கேள்வி கேட்கணுன்றேன் நான். இதைத்தான் கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்காக, இவர்கள் மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த சீமானை பற்றி பேசுவது, மற்றவங்களை பற்றி தனியா பேசுவது, தனிப்பட்ட விதத்துல பேசுவது, அவங்கள பற்றி திரள் நிதி, திரள் நிதின்னு சொல்றதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா?
திமுக கூட்டங்கள்ல திருப்பதி வாங்கின வீடியோலயே இது இருந்தது.
ஒரு குடும்பமே ஒரு குடும்பமே இந்த மாநிலத்தை சுரண்டி திருடி பிழைத்துக் கொண்டிருக்கிறது. பெரிய குடும்பம். ஒரு குடும்பம்னா சும்மா நாலு பேர் அஞ்சு பேர் நினைக்காதீங்க. அப்படியே ஒரு குடும்பமே, ஆக்டோபஸ் குடும்பம். அதை எவனும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறான்.
கேள்வி கேட்டால் தானே சார் அவங்க பாஜக பி டீம்னு அந்த மாதிரிலாம் திருப்பி விடுறாங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். நான் நான் நியாயமா நீ சொல்லு. நீ சீமான் என்ற ஒற்றை மனிதன் வாடகை வீட்டுல இருக்காரு, அதுக்கு கட்சிக்காரங்களாம் பணம் கொடுக்குறாங்க. சரிப்பா, கட்சிக்காரங்க பணம் கொடுக்குறாங்க, அவர் வாடகை வீட்டுல இருக்காருப்பா, ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ ரெண்டு லட்சமோ வாடகை வீட்டுக்கு இருக்காருப்பா, சீமான் என்ற ஒற்றை நபருக்காக கொடுக்குறோம்ப்பா நாங்க. சரி சரியா, சீமானுடைய வீட்டு செலவுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறோம்னு வச்சுப்போம். இப்ப என் நான் கேட்கறது ஏன்னா, தமிழரசு யாரு? தமிழரசுக்கு எதுக்குடா நீங்க ஸ்கிராப்பு கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க ரெண்டு கோடி மூணு கோடி மாசம்?
எந்த வித சம்பந்தமே இல்லாமல் யாருக்கு கொடுப்பாங்க?
ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஏன் கொடுக்குறீங்க? ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து என்ன கழிச்சான் அவன் தமிழ் மக்களுக்கு? எது கொடுக்குறீங்க நீங்க? யாருடா அவன் மூக்காமுத்து பையன், அவனுக்கு எதுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க? யார் அவ செல்வி, எது கொடுக்குறீங்க கான்ட்ராக்ட்? இப்படி நம்ம கேள்வி கேட்டுட்டே போலாம்ல. இந்த ஒட்ட குடும்பமும் ஒட்டுமொத்த குடும்பமும் சுரண்டி பிழைச்சிக்கிட்டு இருக்க, இதை நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா?
இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அவங்க மேல இருக்கு. இதெல்லாம் மக்களுக்கும் வெளிப்படையா இந்த காலத்துல தெரியும் வருதுன்றப்போ அவங்க வந்து அவங்களை எதிர்க்கக்கூடிய கட்சிகளை வந்து ஒடுக்க நினைக்கிறாங்களே சார், இதை பத்தி
எப்படி ஒடுக்குவீங்க? கேள்வி கேட்கிறவன் எல்லாரையும் ஒடுக்கிட்டு நீ மட்டுமே இருப்பியா?
ஒதுக்குற
உங்க குடும்பம் மட்டுமே இங்க ஆட்சி ஆளுமா? அப்படியெல்லாம் வந்து இயற்கையை அனுமதிப்பதே கிடையாது.
தமிழ்நாடு அரசும் தமிழக அரசியல் களமும் அப்படித்தான் இருக்கு.
உங்களுடைய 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 குடும்பத்துடைய ஆதிக்கம் என்பது வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த ஆதிக்கத்தை நாங்கள் முறியடித்து தீர்வோம். அது சீமானா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், யார் குரல் கொடுத்தாலும் அதுக்கு என்னுடைய ஆதரவு உண்டு. உன்னுடைய குடும்பத்துடைய ஆட்சி ஒழியணும், அது ஒழிய போகிறது. இன்னும் பத்து மாதங்கள் தான், எண்ணி வைத்துக்கொள், பத்து மாதங்கள் தான் உன் குடும்பத்துடைய ஆதிக்கம் தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்தக்கூடிய காலம் நெருங்கி விட்டது, வந்து விட்டது. எத்தனை ஆயிரம் கோடி நீ சுருட்டி வைத்திருந்தாலும் உன் மாப்பிள்ளை, உன் பையன், உன் கும்பல் எத்தனை ஆயிரம் கோடி சுருட்டி வைத்திருந்தாலும் எழுதி வைத்துக்கொள், உங்களுடைய குடும்பத்துடைய ஆதிக்கம் என்பது இன்னும் பத்து மாதங்களில் அதற்கான முடிவுரை எழுதப்படும்.
காலமே வந்து அதுக்கு பதில் சொல்லணும்
கண்டிப்பாக சொல்லும். எனக்கு அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது.
சார். பல்வேறு கேள்விகளுக்கு வந்து தெளிவாக விளக்கம் வச்சு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.